அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களை சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்போடு இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறதால, குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிறைய கஷ்டங்களை சந்திச்சுட்டு வரீங்களா, அல்லது நினைத்த காரியங்கள் நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை பிரச்சனை இது போலவே இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் மனதுக்கு கண்டிப்பாக திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் நடந்து முடியுங்க. கடன் சுமை குறையும், எதிர்ப்புகள் அகலும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது மிகவும் நல்லது. யாருக்காவது உத்தரவாதம் தரும்போது கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபட வேண்டி இருக்கலாம். அதே போல தொழில் வியாபாரத்தில் கடினமான முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். போட்டிகள் கண்டிப்பாக குறையும். புதிய வாடிக்கையாளர்களால் திருப்தி ஏற்படும். கடன் தொல்லைகள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவிகள் தாமதமாக உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல பலன் ஏற்படலாம். வாழ்க்கை துணையினுடைய ஆலோசனை உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும். எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவியும் கிடைக்கலாம். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால வீட்டுக்கு தேவையான வசதிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நண்பர்கள் உறவினர்கள் மூலமா தேவையான உதவிகள் கண்டிப்பா கிடைக்க பெறுவீங்க. பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது அதிகமான கவனம் தேவை. எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையினர் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பாங்க. புதிய பதவி அல்லது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சாதகமாக பயன்படுத்தி எதையுமே முன்னேறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை கூட உண்டாகலாம். அரசியல் துறையினரில் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மன திருப்தியோடு எல்லா காரியங்களையும் செய்து சாதகமான பலனை பெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பயணம் செல்ல நே நேரிடலாம். மனதுக்கு பிடித்தவங்களை சந்தித்து பேசுவதற்கான நேரம் உங்களுக்கு அமையும். பெரியவர்களுடைய சந்திப்பு மனதுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. ரகசியங்களை கையாள்வதில் அதிகமான கவனம் தேவை.
மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆசிரியர்களுடைய ஆலோசனையை கேட்டு பயன்பெறுவது நல்லது. முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறும். அதே போல் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நிலையானது சற்று சோர்வுடன் இருந்தாலும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடனே நீங்கள் செயல்படுவீங்க. குடும்பத்தில் சுபிட்சமான நிலை இருக்கும். பண வரவுகளும் தேவைக்கு ஏற்றபடியே இருக்கும். உற்றார் உறவினர்களை சற்று அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். பணிபுரியக்கூடிய பெண்கள் பிறர் விஷயத்தில் தலையீடு செய்யாது இருப்பது நல்லது. பண வரவுகள் உங்களது தேவைக்கு ஏற்றபடி இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை ஈடுபடுத்தாதிருப்பது மிகவும் நல்லது. கொடுத்த கடன்களை திரும்ப பெறுவதில் சில சின்ன சின்ன சிக்கல்கள் வர்றது வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். உத்திராடம் ஒன்றாம் பாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமிஷன் ஏஜென்சி, கான்ட்ராக்டர் போன்ற துறைகளில் இருக்கிறவங்க சிறு சிறு விவ விரயங்களையும் தேவையற்ற அலைச்சல்களையும் எதிர்கொள்ள நேரிடலாம். மக்களுடைய ஆதரவு எப்போதுமே உங்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். மேலும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவது நல்லது. உடன் இருப்பவர்களால் சில மன சஞ்சலங்கள் அவ்வப்போது ஏற்படலாம். ஆனால் அந்த சஞ்சலங்கள் விரைவிலேயே மறையும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. உங்களுக்கு பரிகாரமாக பார்க்கும்போது திருவாசகம் படித்து வர எல்லா பிரச்சனைகளும் தீரும். மனதில் அமைதி உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், வியாழன், வெள்ளி. உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வரும்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. யார்கிட்டையும் பெரிதாக எந்த விதமான வாக்குவாதமோ பேச்சுவார்த்தையோ வச்சுக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இதே போல் குடும்ப உறவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் ர தனுசு ராசிக்காரர்கள் சிலிர்ப்பூட்டக்கூடிய அனுபவங்களை காண முடியும். உற்சாகம் அளிக்கக்கூடிய இடங்கள், இயற்கை காட்சி நிறைந்த இடங்கள் அல்லது உணவகம் என அற்புதமான மற்றும் கலகலப்பான இடங்களில் தங்களுடைய துணையுடன் சென்று வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். இத்தகைய வெளியூர் பயணங்கள் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். திருமணமான தம்பதிகள் ஒன்றாக இணைவதற்கு இது ஒரு மகத்தான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருவருமே ஒன்றாக நினைவுகளை உருவாக்கக்கூடிய ஏராளமான மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் தனுசு ராசிக்காரர்கள் குடும்பம் அல்லது நண்பர்களுடன் சில டென்ஷன்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. சில வீழ்ச்சிகள் அல்லது தவறான புரிதல்கள் உங்களுடைய உறவுகளுக்கு மன அழுத்தமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் அன்புக்கு உரியவர்களுடனான தொடர்புகள் உங்களுக்கு வலுவாக இருக்கும். குடும்பத்து குடும்பத்தினுடனான உறவு ஆறுதலையும் ஆதரவையும் பெற்றுக் கொடுக்கும். வாழ்க்கை துணையுடனான உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அன்பு உறவில் ஆறுதல் மற்றும் ஆதரவை அளிக்கும். வாழ்வின் ஏற்றத்திலும் இரக்கத்திலும் இந்த அன்பு மாறாமல் இருக்கும்படி பார்த்துக்கொள்வது நல்லது.
நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் தனுசு ராசியின் கீழ் பிறந்த நபர்கள் ஒரு நிலையான நிதி நிலைமையை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய நிதி வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்கான உங்களுடைய முயற்சியில் உங்களுக்கு ஆதரவாக எல்லாமே செயல்படும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடமிருந்து நீங்கள் வலுவான ஆதரவை அனுபவிப்பீங்க. உங்களுடைய ஊக்கமும் வழிகாட்டுதலும் உங்களுடைய நிதி நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எந்த ஒரு நிதி பரிவர்த்தனையிலும் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளிப்புற கருத்துக்கள் அல்லது ஆலோசனைகள் உங்களுடைய நிலையை மோசமாக்கலாம். மேலும் இந்த நேரத்தில் எந்த வணிகத்திலுமே முதலீடு செய்வதிலிருந்து விலக்கி இருக்க முயற்சி செய்வது நல்லது. குறுகிய கால முதலீடு எதிர்காலத்திற்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் உத்தியோகத்தில் வளர்ச்சியை எதிர்பார்க்கொள்ள முடியும். நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்துல நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் நிர்வாகம் உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் இந்த நாட்களில் ஒரு தகுதியான விருந்தை அனுபவிப்பாங்க. ஏன் அப்படின்னா இது நிச்சயமாக அனைத்து கடின உழைப்பிற்கும் தகுதியான காலகட்டமாக இருக்கும். சினிமா மற்றும் மீடியா வல்லுநர்கள் வாடிக்கையாளர்களாலும் அவர்களுடைய நிர்வாகத்தாலும் அங்கீகரிக்கப்பட்டவர்களாக உணர்வாங்க. மேலும் அவர்களுடைய சக ஊழியர்களிடமிருந்து நல்ல ஆதரவை பெற முடியும். அதே சமயம் சுகாதார பாதுகாப்பு துறையில் உள்ளவங்க தங்களுடைய முயற்சிகளுக்கு நிர்வாகம் மற்றும் நோயாளிகளிடமிருந்து அங்கீ அங்கீகாரத்தோடு சாதகமான தொழில் கட்டத்தையும் எதிர்பார்க்க முடியும். வக்கீல் தொழிலில் தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக செயல்படுவாங்க. சில குழப்பமான காலங்களை கடந்து வெற்றிகரமாக வெளிவருவாங்க. உற்பத்தி வல்லுநர்களும் தொழில்முறை வெற்றிக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கிறத பார்க்க முடியும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வல்லுநர் மேம்பாட்டு வல்லுநர்கள் அறிவியல் சமூகத்தில் ந உங்களுடைய புதுமையான கண்டுபிடிப்புகளுக்கு அங்கீகாரம் பெறுவதற்கு இது ஒரு பொருத்தமான நேரமாக கூட இருக்கலாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய தொழில் முயற்சியில் நுழையும் போது உங்களுடைய முதலீடுகளில் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டியது நல்லது. புதிய நிறுவனத்தை தொடங்க குறைந்த மூலதனத்தை பயன்படுத்த வேண்டும். ஏற்கனவே தொழில் செய்து வரக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் தங்களுடைய விரிவாக்கத்தில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது நல்லது. கூட்டு தொழிலில் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். அனைத்து வணிகர்களும் தங்களுடைய வணிக பற்றிய எந்த விவரங்களையும் முன்வைப்பதில் எந்த ஒரு அணுகுமுறையுமே பயன்படுத்துறதுல எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். இதோட ஆரோக்கியத்தை பார்த்தீங்க அப்படின்னா உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது. குடும்பத்தில் காணப்படக்கூடிய சூழல் சிறந்த ஆரோக்கியத்திற்கு ஆதரவாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உணர்ச்சி பூர்வமாகவும் உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பாங்க. இந்த மாதம் உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வதற்கும் குடும்ப உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் வழங்கு வழங்குகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயில்வாங்க. அவர்களுக்கு ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்கள் இருக்கும். கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை நிரூபிப்பாங்க. வெளிநாடு சென்று உயர்கல்வி பயில எண்ணக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய எண்ணம் நிறைவேற காண முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்படியாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய மாற்றங்களை இனிமேல் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுவதால் இன்றைக்கு நாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.